APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து பசும்பால் காய்ச்சி உர ஊற்றி கெட்டியாக தயிர் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு காய்ச்சி உங்களுக்கு காமிக்க போகிறேன். நிறைய பேர் சொல்லி கேட்டிருந்தீங்க, இப்போ அப்போ தான் நீங்கள் வந்து பசும்பால் காய்ச்சி காமிச்சிருந்தீங்க குழந்தைகளுக்கு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி கேட்டிருந்தீங்க, அந்த பசும்பால் காய்ச்சி தயிர் உர ஊற்றினா எங்களுக்கு கெட்டியாக வர மாட்டேங்குது, தண்ணியாக இருக்குது, சரியாக உறைய மாட்டேங்குது அப்படின்னு வேறு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இன்றைக்கி முக்கியமாக பசும்பால் வாங்கி வச்சுருக்கேன். பசும்பால் காய்ச்சி உர ஊற்றினா தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், தயிரும் நல்லா ருசியாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி பாருங்கள், ஒரு 1/4 லிட்டர் பால் தான் எடுத்திருக்கேன் உங்களுக்கு உர ஊற்றி காமிக்கிறக்காண்டி. இதை நல்லா சுத்தமான பாத்திரத்தில் திரிஞ்சு போகாமல் ஒரு பாத்திரத்தை நல்லா கழுவி அதில் முதல் நல்லா காய்ச்சணும். கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு காய்ச்சணும். இப்போ நான் காய்ச்சி காமிக்கிறேன். இந்த காய்ச்சினவுடனே பால் என்ன செய்யணும், நல்லா ஆற வச்சிடணும். ஆடப்படுற மாதிரி இப்போ ஆறிடும். அப்படியே கை வச்சா லேசாக சூடு இருக்க முடியும். இதமான சூடு இருக்கும்போது இந்த அளவு தயிர் இவ்வளோ இருந்தால் போதும். ஒரு அரை டீஸ்பூன் தயிர் இருந்து ஊற்றினா போதும், அப்படியே உறைஞ்சிரும். காலைல பார்த்தோன்னா கெட்டியாக இருக்கும் தயிர். இப்போ உங்களுக்கு காய்ச்சி அதை ஆற வச்சு உர ஊற்றி காமிக்கிறேன். இப்போ பசும்பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன்ப்பா. நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க காய்ச்சணும்ப்பா. உடனே பொங்கினவுடனே இறக்கிடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அப்போத்தே அந்த ஆடை வந்து மேலே படும், ஊற்றினாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இது பசும்பாலுக்கு வந்து தண்ணியை ஊற்ற வேணாம்ப்பா, அப்படியே நம்ம காய்ச்சினாலும் போதும், அப்போதே நல்லாயிருக்கும். பாருங்கப்பா, நல்லா பால் கொதிச்சு மேலே பொங்கி வருது. ஒரு 2-3 நிமிஷம் நல்லாவே கொதிக்கணும். பாருங்க, இப்படி கொதிச்ச உடனே அந்த சிம் தீயில வச்சுக்கிட்டு இந்த பாலை லைட்டாக அப்படியே ஆற்றி விட்டுக்கணும். இப்போ என்ன சத்து நேரம் கொதிக்கணும். கொதிச்ச உடனே இறக்கி வச்சு நல்லா ஆற விடணும். கொஞ்சம் நல்லா ஆற விட்டு, அதாவது இதமான சூட்டில் தான் நான் உர ஊற்றுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ பால் பொங்கி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இறக்கிடுவோம் அதை. பாருங்கப்பா, பால் பாத்திரத்தை இறக்கியாச்சு. நல்லா ஓரளவு நல்லா 3 நிமிஷம் நல்லாவே காஞ்சி கொதிச்சு இறக்கியாச்சு. இப்போ இந்த சமயத்தில் வந்து சூடாக இருக்குது, கொஞ்சம் இடம் சூடுதான்னு சொல்லிட்டு நம்மளாம் ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றுனாவே அது பால் வந்து கெட்டி தயிராக மாறவே மாறாது. இதமான மிதமான சூடாகத்தே இருக்கணும். அதாவது நம்ம கை இப்படி வச்சும்போது பால் வந்து நம்ம கையில் வந்து பொசுக்குன்னு சுடக்கூடாது. அந்த அளவில் இருக்கும்போது நம்ம அந்த ஆடை லேசாக நீக்கி விட்டு இந்த உரம் முறை கொஞ்சம் போல ஊற்றி வச்சு மூடி வச்சிடணும். முடிஞ்சால் வெள்ளை துணியை போட்டு அதை நல்லா கட்டி வச்சிடணும். அப்போ வேர்க்காமல் செய்யாமல் அழகாக உறையும். இப்போ பால் நல்லா ஆறி மிதமான சூட்டில் இருக்குப்பா. அது பாருங்க, ஆடை படிஞ்சு போயிருக்கு. இப்போ என்ன செய்யணும், லைட்டாக அந்த ஆடை இப்படி விளக்கிக்கிட்டோம். விளக்கிக்கிட்டு கொஞ்சம் போல் பாருங்க, இந்த அளவு அப்படியே தயிர் இது கூட ஆட் பண்ணால் போதும். ஒன்றும் அது கிண்ட கிண்ட வேணாம், இதை மட்டும் போதும். இன்னும் கொஞ்சம் இது வந்து குளிர்ச்சியான நேரங்களால கொஞ்சம் வேணால் கூட சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இதுவே வெயில் காலமாக இருந்துச்சுன்னா 2 சொட்டு 3 சொட்டு விட்டாலே போதும், அழகாக தயிர் ரெடி ஆயிரும். இப்போ இதை விட்டாச்சு. இதை காலையில் வந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா நல்லா கெட்டியாக தயிர் உறைஞ்சிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பசும்பால் வாங்கி உர ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா நீ வர தை மாதத்துக்கு பிறகு பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வரும்போது டெய்லி இந்த மாதிரி பசும்பால் காய்ச்சி இப்படி தயிர் ஊற்றி தயிராக யூஸ் பண்ணிக்கலாம். அதை கலந்து மோராகவும் சாப்பிட்லாம். காலையில் பார்ப்போம் இது எந்த அளவுக்கு நல்லா உறைஞ்சி நல்லா கெட்டியாக இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கப்பா, பசும்பால் காய்ச்சி நைட்ல உர ஊற்றி வச்சாச்சு. இப்ப காலையில எடுத்து நம்ம இப்ப பாக்குறோம். பாருங்க எவ்வளவு கெட்டியா உறைஞ்சு பாருங்க. இதுதான் பசும்பால்ங்கிறது. இது பசும்பு, அதாவது ஆவின் பால் பாக்கெட் பால் ஊத்தினாலும் இந்த மாதிரி உரையத்தையும் செய்யுது. ஆனா இந்த அளவு டேஸ்ட் நிச்சயம் இருக்கவே இருக்காது. இப்ப பாருங்க, இதை நான் உங்களுக்கு கரண்டி நான் அள்ளி காமிக்கிறேன். இப்ப பாருங்க எவ்வளவு கெட்டியா இருக்கு பாருங்க. ஒரு பொட்டு கூட தண்ணி இல்லை. அதை பாருங்க, இப்படி அல்வா கணக்குல இருக்கணும்ப்பா. இது பாருங்க, இருட்டுக்கடை அல்வா மாதிரி இருக்குதா பாத்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே அப்படியே கெட்டியா ஊத்தி சுடுசாதத்துல போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா அமிர்தமா இருக்கும். ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் மட்டும் போதும். அதனால நான் சொல்ற மாதிரி பசும்பாலை வாங்கி நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு நல்லா சுண்டா காய்ச்சி கொஞ்சமா உர ஊத்தி நைட்ல உர ஊத்தி காலையில பிள்ளைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் கொடுங்கப்பா. வெயில் காலத்துல எந்த வயிற்று வலியும் வராது, வயிற்று புண்ணு வராது. நல்லதை செஞ்சு கொடுங்க. நான் சொன்னது மாதிரியே செய்யுங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பத்தா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கமெண்ட்ஸ்களை என்னோட பாக்ஸ்ல போட்டுருங்க. உங்களுக்கு ரொம்பவும் நன்றி.